மதுரை ஒத்தக்கடை பகுதியில் பெண் ஒருவரை இளைஞர் தாக்கி அச்சுறுத்தும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பந்தப்பட்ட இளைஞர் மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஒத்தக்கடை மற்றும் நரசிம்ம பகுதிகளில் சுற்றித் திரியும் இவருக்கு அக்கம்பக்கத்தினர் அவ்வப்போது உணவு வழங்கி வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் சாலையில் செல்வோர்களிடம் சிகரெட் கேட்டும் வாங்கி தர மறுத்தவர்கள் மீது இளைஞர் தாக்குதல் தொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதில் பெட்டி கடையில் நின்றிருந்த பெண் ஒருவரை இளைஞர் தாக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இளைஞரின் இந்த செயலால் சாலையில் விபத்துகள் ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே சம்பந்தப்பட்ட சிசிடிவி காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அப்பகுதி மக்கள் போலீசாரை வலியுறுத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.